கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இது Puthuyugam வழங்கும் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோர சாம்ராட் மகேஸ்வர். இன்னைக்கு நாள் ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ விதமான தெரியாது செய்த தவறுகள் அல்லது தெரிந்து செய்த தவறுகளுக்கு விமோக்ஷனம் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த மாதிரி நாள் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய வரப்பிரசாதம். இறைவன் இறைவனை நோக்கி வணங்கின அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கு. இந்த நாளை பற்றிய சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகள் இதோ நம்ம பார்க்க போறோம். 26/2/2025 மாசி மாதம் 14ஆம் திருநாள் தேய்பிறை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம் மாலை 4:51 வரை, பின்பு அவிட்டம். இன்றைய திதி திரையோதசி காலை 10:18, பின்பு சதுர்த்தசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி சிவபக்தர்களுக்கு உண்டான அற்புதமான நாள். நேற்றைய நிகழ்ச்சியில நான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கேன் இந்த சிவராத்திரியுடைய விசேஷங்கள். 4 கால பூஜையாக இந்த பூஜை வந்து செயல்படுகிறது. இதை பற்றி நம்ம ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். அதற்கு முன்னாடி இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 2 விதமான தத்துவங்களை கொண்டது. ஒன்று, பிரளய காலத்தில் இந்த பிரளயங்கள் இந்த பூமி எல்லாமே போய் சிவபெருமான் வந்து முழுங்கிட்டார். அதுக்கப்புறம் அவருக்குள்ளே போயிடுத்து பார்வதி தேவியர் வந்து தபம் இருக்கிறார். தபஸ் இருந்து பூஜை பண்ணுறாங்க. அப்படி பூஜை பண்ணி வேண்டி வணங்கி அதுக்கப்புறம் இந்த பூமியை வந்து காப்பாற்றுறாங்க. அதாவது பிரளயநாதராக இந்த பிரளயத்தில் வந்து காப்பாற்றக்கூடிய நாதராகவும் அவர் மாறி இருக்கார். அதுதான் அந்த சுவாமிக்கு அவ்வளோ விசேஷம் உண்டு. அதனால் சிவபெருமான பிரார்த்தனை பண்ணோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். பார்வதி தெய்வம் தெய்வத்தை நோக்கி வணங்கின அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாத இன்னொரு கதை, யார் பெருசு? பிரம்மா விஷ்ணு சிவன். யார் பெருசுங்கும்போது அடிமுடி காணாத வண்ணமாக நின்ற எம்பெருமான் பெருமான்.
அவர் வராகராக அந்த பூமிக்குள்ளே போகிறார் மகாவிஷ்ணு. பறவையாக பிரம்மா மேல் நோக்கி போகிறார். அதான் லிங்கோத்பவர். நீங்கள் கோயிலில் சுற்றி வரும்போது லிங்கோத்பவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூணாங்கால சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் கால வழிபாடு இந்த லிங்கோத்பவருக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி இந்த மகா சிவராத்திரிக்கு அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. யோகிகளாக இருக்கிறவர்கள், ஞானிகளாக இருக்கிறவர்கள், சித்தர்களாக இருக்கிறவர்கள், ஆன்மீக விஷயங்களில் தன்னை லயத்து கொண்டு இருக்கிறவர், பக்தி மார்க்கத்தில் இருந்துன்னு இருக்கிறவங்க, தன்னை விட்டு இந்த பிரபஞ்சத்தை நோக்கிய தவத்தில் இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். இறைவனை நோக்கி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பார்வதி தேவியர் 4 கால பூஜை பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த நாள் அன்னைக்கு வேற எந்த விதமான விஷயங்களும் இல்லாமல் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்றதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்ற நாள் உண்டு. இது சிவராத்திரி. மாத சிவராத்திரி இருக்கு, அதே மாதிரி மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. மாதா மாதம் வரக்கூடிய சிவராத்திரி இருக்கு. சிவபெருமானை வணங்குறது பிரதோஷத்துக்கு அடுத்த நாள். இந்த நாள் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரி. இந்த நாளுக்கு ரொம்ப சிறப்புகள் உண்டு. இதை பற்றின எப்படி விரதத்தை கடைபிடிக்கிறது, இந்த 4 கால பூஜைக்கு உண்டான மகிமை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆன்மீக தகவலில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களே, பக்தியுடன் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். ஒவ்வொன்றாக யோசித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. சில விஷயங்கள் மனசில் பட்டுதுன்னா அது கரெக்டு தவறு அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்கறது ரொம்பவுமே நல்லது. விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவார். ரொம்ப நேரம் விளையாடப்படாதுப்பா, ரொம்ப தப்பு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளு, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா. பைக்கெல்லாம் ரொம்ப வேகமாக ஓட்டும் பொழுதோ, மணலில் அப்படி குட்டிக்காரன் அடிக்கும் பொழுதோ, இல்லைன்னா ஒரு ஆபத்து நிறைந்த விஷயங்கள் பண்ணும்போதோ எப்போவுமே பெரியவர்கள் சொல்லுவதை கேட்பது ரொம்பவுமே நல்லது. குழந்தைகளாகட்டும் சரி, பெரியவங்களாகட்டும் சரி, இது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா டப்புன்னு நிறுத்திக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய வேதனைகள்லாம் தீரும். நம்பிக்கையின் பாத்திரத்தில் சில விஷயங்கள் பண்ணுவீங்க, உங்களுக்கு கரெக்டாக அவங்க நடத்தி கொடுப்பாங்க, அதான் ஒரு பெருமை. அதே மாதிரி முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான கம்பேரிஷன் எப்பவுமே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இதை கம்பேரே பண்ணக்கூடாது. ஏன்னா இறைவனுடைய வரம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை நோக்கி செல்லுறது. அதனால் எதையுமே கம்பேர் பண்ணாதீங்க. சில நேரத்தில் என்னென்னா காம்ப்ளெக்ஸ் வந்துடும், இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நம்ம அறியாமையே நம்மளுக்குள்ள வந்துடும். அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசி நண்பர்களுக்கு யாருக்கேனும் முடியலன்னா டக்குன்னு போய் அவளை கவனித்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். சில பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள். இன்றைய தினத்துல தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடுங்க.
ரிஷபராசி நண்பர்களே, தொழில் நிறைய விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க. தொழிலில் ஜெயிக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்பா பண்ணின்னு இருக்கிற ஒரு வேலை அதையே எடுத்து நீங்கள் செயல்படுத்தணுங்கிற ஆசை இருக்கும். மேலே படிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். அதே சமயத்தில் படிப்பெல்லாம் படிக்கிறது எல்லாமே பாதி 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 பாதி. எனக்கு எதை எடுத்தாலும் முழுசாக முடியுமா, எல்லாம் ஆரம்பமெல்லாம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையேப்பா, என்னதுன்னு தெரியல அப்படின்னு பல நேரங்களில் யோசிக்கக்கூடியது. ஹைட்டு கம்மியாக இருந்தால் பாரு எல்லாம் நல்லா ஹைட்டாக இருக்கேன், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், வயிறு பெருசாக இருந்து குண்டாக இருந்தோம்னா தொப்பை வந்துடுது இப்போ. அதுதான் ச்சே ஒரே மன வருத்தமாக இருக்குது தெரியுமா, என்னால் உடம்பு நன்னா இல்லைன்னா அவெல்லாம் நன்னா இருக்கா, நான் மட்டும் ஏன் இப்படி இருந்துன்னு இருக்கேன், ச்சே எனக்கு மட்டும் உடம்பு இப்படி போட்டு படுத்தி எடுக்கிறது. அதே மாதிரி நகை, வீடு, ஆபரணம், வண்டி, வாகனம், பணம், எல்லா விஷயங்களையும் மற்றவர்களை பார்த்து நாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு பல நேரங்களில் சொன்னதுண்டு. அதனால் இதை எப்பவுமே மனசில் வச்சுக்கணும். இன்னைக்கு இப்படி இருக்குது, இதை மாற்றுறது எப்படி வழி. நிறையா எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு ஆசிரமத்தில் இருக்கேன். அந்த ஆசிரமத்தில் வந்து அந்த டீச்சருக்கு வந்து ஒரு பெரிய நோய், கேன்சர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை தெரிந்த போது அழுதாங்க. அதுக்கப்புறம் அவங்க அழுகவே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த அந்த விஷயத்துக்காக இடம் கொடுத்துட்டோம், அந்த நோய்க்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நோய் நம்மளை வந்து சாப்பிட்ரும். அதுலேருந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். எய்தர் அது என்ன ஜெயிக்கிறதோ நான் அதை ஜெயிக்கிறதோ பார்ப்போன்னு சொல்லிட்டு, she is from Canada. அவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யோகா டீச்சர். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு அந்த நோயே இல்லாத மாதிரி ஒரு கடவுள் அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணார். அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஸோ she wins, அவங்க வந்து ஜெயிச்சுட்டா. அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்கள் ஜெயிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும். சுச்சுவேஷன் பேஸ்டாக நம்ம வந்து மாறக்கூடாது. அதை எப்படி மாற்றணும், நம்ம எப்படி மாற்றணுங்கிறதுல ரொம்ப அழகாக நம்ம வந்து யோசிச்சுக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆளுக்கு ஏற்ற மாதிரி, இடத்திற்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுவீங்க. ஒரு முறை ஒரு பட வெற்றி விழாவில் சந்தானம் சார் சொல்லும் பொழுது சொன்னார், அதாவது ரஜினி சார்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அவர் வந்து கிண்டலாக பதில் சொன்னார். என்ன சார் இப்படி கிண்டலாக பதில் சொல்கிறீங்கன்னா, கேள்விக்கு பதில் இல்லை, யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு இந்த பதில் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா கேள்வி கேட்குறவங்க எப்படி கேட்குறாங்களோ யாரோ அவர்களுக்கு ஏற்றா போல பதில்கள் சொல்லணும். அதை நீங்கள் ரொம்ப கரெக்டாக எடுத்து பண்ணுவீங்க. ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் விநாயகப் பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். மிதுன ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சில யாராவது ஏமாத்திட்டா, யாராவது பின்னாடி பேசினா அப்படின்னு சொன்னால் தாங்கவே மாட்டேன். சார் என்ன இப்படி பேசிட்டா, என்னை பார்த்து கிண்டல் பண்ணிட்டாலே, எப்படி பண்ணுறாள், எப்படி எனக்கு தெரியும், இருந்தாலும் I didn't expect this அப்படின்றதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, குவாரி எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கல் டைல்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இருப்பினும் இப்போதான் நம்மளுக்கு நாள் நன்னா போயின்னு இருக்கு, இருப்பினும் இந்த சின்ன சின்ன தடங்கள் இருக்கேன்ற ஒரு கவலையும் ஒரு வருத்தமும் நமக்குள்ள இருக்கும். அது தாண்டி வரணும். அது தாண்டி வந்துட்டு எல்லாம் எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியது. யார்ட்டையும் பேசும்போது கவனம் தேவை. சடக்குன்னு பேசிடப்படாது. 1க்கு 100 முறை கவனித்து யோசித்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ கை கால் சம்பந்தமான உபாதை இருக்கும். சின்ன பிரச்சனை பெருசாக மாறலாம். கவனம் என்பது தேவை. பண விவகாரங்களில் கவனம் தேவை. யார்ட்டையும் கேள்வி கேட்டக்கூடாது. அவங்க பதில் சொல்றதுக்குள்ள திருப்பி அவங்கள சத்தமும் போட்டுறக்கூடாது. இன்றைய தினத்துல மிதுனராசி அன்பர்கள் புதிய தொடக்கம் இருந்தால் நிதானமாக யோசித்து தொடங்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்துக்குண்டான வழிபாடு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு தினத்தை காக்கும் அற்புத வழிபாடு. கடகராசி நேயர்களே, இன்றைய தினத்துல ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் என்பது தேவை. புனர்பூசம் பூச நட்சத்திரம் இருக்கிற ஆயில நட்சத்திரத்துக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. நான் ஒன்று சொல்ல வரேன், அவ ஒன்று புரிஞ்சுக்கிறாளேங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். வாகனத்தில் வேகமாக போக தடுத்துக்கிறது நல்லது. பண விவகாரங்களில் கவனம் இருக்கணும். சின்ன விஷயத்துக்காக ரொம்ப யோசிக்கப்படாது. யோசிச்சு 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 பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சரை பற்றி நிறைய சிந்திக்கக்கூடாது. ஃபேமிலியில் யாராவது ரொம்ப சென்சிட்டிவாக பேசிட்டா இவா போய் என்ன இப்படி பேசிட்டாலேங்கிற ஒரு எண்ணங்கள் அப்பப்போ மனசில் வரக்கூடியதாக இருக்கும். காரியம் நடக்கலைங்கிறது பெருசாக தெரியும், நடந்தது மறந்துடுவீங்க. நான் இவ்வளோ செய்யறேன் என்னை மதிக்கலையேங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஒரு வார்த்தை என்ன சாப்பிட்டீங்களா கேட்டிங்களா, ஒரு வார்த்தை இது கேட்டிங்களாங்கிற எமோஷ்னல் ஃபீலிங்குள்ளே எப்பவுமே போயிடாதீங்க. அது இப்போ மட்டும் கிடையாது, அது இன்றைய தினத்தில் போயிட்டீங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக அது வந்து உங்களை லீடு பண்ண ஆரம்பிச்சிடும். இன்றைய தினத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள், திடீர் பணவரவுகள், ரொம்ப நாள் கொடுக்காதவர்கள் கொடுப்பாங்க. ஃபோனில் பேசும்போது கவனம் தேவை. யாரை பற்றியாவது கிண்டல் கேலி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க நின்றுட்டு இருப்பாங்க. இன்றைய தினத்தில் கடகராசி என்பவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தினத்தை காக்கும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, வேலை வாய்ப்பு கூடி வருங்க. வேலை எது பார்த்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வேறொரு நாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காரியங்கள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ரொம்ப நாள் இருந்த மன சங்கடங்கள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கடன் ரொம்ப வாங்கிடப்படாது. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. யாருக்கா அட்வைஸ் பண்ணும்போது தேவைப்பட்டால் அவங்க கேட்டால் பண்ணுங்க, இல்லைன்னா அனாவசியமாக பண்ணிடப்படாது. ஐடியா சொல்லலாம், தப்பு கிடையாது. அட்வைஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. இன்றைய தினத்தில் உடல் ஆரோக்கிய விஷயங்கள், யாருக்கேனும் முடியல அப்படின்னு சொன்னால் முதலையே சொன்னேன்னா இல்லையா, ஏன் இப்படி இருக்க, அதெல்லாம் கால் இப்படி தான் இருக்குது, எந்திரிச்சு நாளைக்கு நமக்கு வந்துடுத்துன்னா அதுக்கு மேலே நம்ம நடக்க முடியாமல் இருந்துட்டு இருக்கோம். அதனால் பிறருக்கு அவங்க படக்கூடிய அவதிக்கு அதில் என்னங்கிறதுல பங்கெடுக்கிறது நல்லது. அதனால் மற்றவர்கள்ட்ட நம்ம அதட்டியோ ஆர்டர் பண்ணியோ விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மனசில் நினச்சது அப்படியே நடக்கும். மைண்ட் ரீடிங் பண்ணிடுவீங்க. பார்த்தோன்னே அப்படி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து உங்களால் இப்போ செய்ய முடியாது. அதுதான் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாத். சிம்மராசி என்பது பட்டு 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 பார்த்து பார்த்து தெரிஞ்சாச்சு. யார் என்ன நினைக்கிறா இது தெரியாதா சார், ஐயோயோ முன்னாடி நன்னா பேசுவா பின்னாடி போய் எனக்கு தெரியும் சார், நான் எத்தனை நாள் வெளியில சிரித்து மனசுக்குள்ள அழுதுருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பல விஷயங்கள் நான் பார்த்தாச்சுங்கிறத மாதிரி தெள்ள தெளிவாக இருப்பீங்க. சிம்மராசி என்பர்கள் இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாடு, சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு கன்னிராசி நேயர்களே, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து எத்தனை நாள் சார் விட்டு கொடுக்கறது? நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒவ்வொரு விஷயமா இப்படி தான். நான் சரி இது சொன்னாங்க அதுக்கு ஓகேண்ணா, அது சொன்னாங்க இதுக்கு ஓகேண்ணா, இது சொன்னாங்க, கடைசியில் பழகிட மாட்டிருக்கு. யதார்த்தமாக பேச போய் நான் அப்படி தானே பேசுவேன் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஃபீலிங்கோட யோசிப்பீங்க. அதேமாதிரி பிடித்த வாளை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம். குழந்தைகளுக்கு வேண்டி பெரியவர்கள் பெருமைப்படுறதும், அதே மாதிரி பெரியவர்களால் குழந்தைகளுக்கு பெருமை சாற்றக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு இடம் பார்த்ததே கிடையாது, பேசாமல் இதை வாங்கிடலாமா, இந்த இடத்துக்கு வாடகைக்கு போகலாமா, வேற ஊருக்கு மாறலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ளே தோண்டக்கூடியதாக இருக்கும். என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோமோ அதுதான் நம்மளுடைய எதிர்காலம். அதனால நம்ம நிறைய கனவு காணுதல் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஷர்ட் வாங்கணும், இந்த மாதிரி கார் வாங்கணும், இந்த மாதிரி பைக் வாங்கணும், இந்த மாதிரி நான் சூழ்நிலை மாறணும், இந்த மாதிரி வீடு வாங்கணும், இது போன்ற எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் மனக்கசப்பும் மன சங்கடமும் வரும். அதை மீறி வருவீங்க, ஜெயித்து வருவீங்க. ஃபைல்ஸு, பேப்பரு, டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் கவனமாக வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே நம்ம பழக்கப்படுத்தினது தான் தப்பு. இனிமே இப்படித்தான் இருப்பேங்கிறதுல ரொம்ப அழகாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் பழைய பொருட்களை கொடுத்து புதுசாக வாங்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க, அதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இன்றைய தினத்துக்கு உண்டான அற்புதமான வழிபாடு வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு வீடு, இடம், பொருள், வாகனங்கள் பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. 100% இந்த தினத்தில் அது சிந்திப்பீங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இடம் விற்கல் வாங்க ரெண்டுமே இருந்துட்டு இருக்கும். அதுமாதிரி போக்கியத்துக்கு வர்றது, குடன் வாடகைக்கு விட்டுருக்கிறது, இடம் வாடகைக்கு விட்டுறது, தர வாடகையாக விட்டுறது, பிளாட் ஏதாவது விற்கிறது, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாங்கிறது யோசிக்கிறது, வேற இடத்துக்கு மைக்ரேட் பண்ணலாங்கிற சிந்தனை பண்ணுறது, ஸ்கூல் சம்மந்தமாக, காலேஜ் சம்மந்தமாக, படிப்பு சம்மந்தமாக, லாங்குவேஜ் ஸ்கில் சம்மந்தமான, பேங்க் சம்மந்தமான விஷயங்களை பற்றி இன்றைய தினத்தில் யோசிப்பீங்க. அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அதற்குண்டான படிப்புகள்லாம் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சிவில் சர்வீஸ்க்காக படிச்சுட்டு இருக்கோம். மேலும் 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 உட்கார்ந்து தன்னை தீட்டக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் தாயார் வழியில நல்ல செய்திகள் உண்டு. அம்மாவுக்கு உடல் உபாதைகள் இருந்தால் கூடமாட கவனிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. ஏதேனும் தத்து கொடுக்கறது, தத்து வாங்குறது, அதே சமயத்தில் இடம் கொடுக்கறது, இடம் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் அனுகூல்யமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். நகை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான அற்புதமான தினம் இன்றைய தினம். துளாராசி நண்பர்கள் சில நேரங்களில் நாக்கை கடிச்சுக்கிட்டா யாரோ திட்டிட்டாலாட்டிருக்கு, பாப்பா எத்தனை எதிரி எனக்கு அம்மா அப்படிங்கிறது பல நேரங்களில் யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுறேன், அதுதான் தப்பு. என்ன வாங்கினேன், இது வாங்கினேன், அது வாங்கினேன், கார் வாங்கினேன், இது வாங்கி, இனிமேல் சொல்லக்கூடாது. இனிமேல் கொஞ்சம் மற்றவங்க மாதிரி நானும் இருந்து பழகிக்கணும். தப்பு தப்பு அப்படின்னு பல நேரங்களில் துளாராசி என்பர்கள் யோசிப்பீங்க. இன்றைய தினத்தில் குரு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம்.
விருச்சிக ராசி நண்பர்களே, பலவிதமான யோசனைகள், எண்ணங்கள் தான் தீராத சிந்தனைகள். அதாவது பல ஆயிரம் சிந்தனைகள் மனசுக்குள்ள வரும். சில விஷயங்கள்லாம் எதுக்கு நம்ம இப்படி சிந்தனை பண்றோம்னு யோசனைகள் நமக்கே யோசிப்போம். ரொம்ப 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 யோசிக்கிறோமோ, தப்பு இல்லை பா, இது வந்து இந்த மைண்டு தான் பயங்கரம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். பின் முந்தியெல்லாம் யோகா பண்ணிட்டு இருந்தேன், முந்தியெல்லாம் தியானம் பண்ணிட்டு இருந்தேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். இந்த முந்தி முந்தி முந்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை திருப்பியும் அதை செயல்படுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் பிரயாண வெற்றி உண்டு. தொழில் ரீதியான பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கும். கையெழுத்து போடக்கூடிய விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. பிறருக்கு சப்போர்ட் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளே ஏதாவது தப்பு பண்ணியிருப்பா. அதே சமயத்தில் யார்ட்டையா ஃபோனில் பேசும்போது டக்குன்னு ஸ்பீக்கரில் விழுந்துடக்கூடாது, அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருந்துன்னு இருக்கணும். அறியாது தெரியாது இன்றைய தினத்தில் தெரியப்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிகராசி என்பர்கள் மலை கோயிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷமான பலன்களை கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, பணவரவுகள் உண்டு. எதை பற்றி எப்போ பார்த்தாலும் பேசினா பணத்தை பற்றியே பேசுவேலன்னு, குடும்பத்தை பற்றி ஒரு நாளைக்கு சாப்பிட்டேலா, தூங்கினேலா, ஆரோக்கியம் எப்படி இருக்குது, தலைவலி எப்படி இருக்குது, ஏதாவது ஒரு வார்த்தை, ஏதாவது ஒன் வேர்டு கேட்கறது கிடையாது. இப்படி பெண்கள் ஆண்கள், ஆண்கள் பெண்களையும் மாற்றி சொல்லக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கலாம். தனுசு ராசி நேயர்கள் ஒரு விஷயம் வந்து தனக்கு பிடிக்கல அப்படின்னா முகத்தில் காமிச்சிடுவா. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு இது என்னன்னா டக்குன்னு முகத்தில் அது காமிச்சிடும். கொஞ்ச நேரத்தில் அதை மறந்துடுவாங்க. ஆனால் டப்பு டப்பு டப்புன்னு அப்போதைக்கு காமிக்கக்கூடியது. எப்போ பார்த்தாலும் இவங்க வந்து ஷார்ட் மைண்டாக இருக்கு. அதாவது டக்குன்னு டெம்பர், டக்குன்னு கோவம் வந்துடுது இவாளுக்கு. ச்சே என்ன இப்படி அப்படின்னு மற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் கோபத்தை காமிச்சிடுறீங்களே தவிர மனசுக்குள்ளே பெருசாக எதையும் வைக்கிறது கிடையாது. அவளை பற்றி எதையுமே நினச்சிக்க மாட்டேன். அப்போதைக்கு சொல்லிடுவேன். திருப்பி 10 நிமிஷத்தில் நீங்களே கூப்பிட்டு சாதாரணமாக பேசுவேன். வேலையாட்கள்கிட்ட கவனம் என்பது தேவை. பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறையா வரும். இன்றைய தினத்தில் அம்மா அப்பா அதே சமயம் சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். மன ரீதியான குழப்பங்கள் இருக்கும். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மூகாம்பி அம்பாள் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு நல்ல நாள். ஒரு விஷயத்துல நமக்கு ஜாதகம் நன்னா இருந்தால் இன்னைக்கு நாள் பிரமாதமா இருக்கும். ஜாதகம் சரியில்லை அப்படியே யோசிச்சுட்டே இருப்பா. என்ன யோசிக்கிறேன்? பல விஷயத்தை யோசிக்கிறேன். எதை நான் சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். எதை சொல்றது எதை சொல்றது அப்படின்னு டக்குன்னு யார் கேட்டாலும் அவாளே ரெண்டு குத்தம் சொல்லுவா. அதனால சில ஜாதகங்கள் இன்னைக்கு சூப்பராக இருந்தது, தசா புத்தி அந்தர சூக்ஷ்மம் சூப்பராக இருந்ததுன்னா ஐடியாவாக குமியும். சில ஜாதகம் வந்து தசா புத்தி அந்தர சூக்ஷ்மத்தில் ஏதாவது சரியில்லைன்னா இன்னைக்கு உட்காந்து யார் கேட்குறாரோ கேட்குறவாலே ரிவர்ட் அடிச்சிடுவா. இந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துட்டு புதிய வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய தினமாக இருக்கும். லாட்ரி, அதாவது நம்ம ஊரில் இல்லை, எங்கேயாவது வெளிநாடு வெளியூர் எல்லா ஊர்லேருந்து இதை பார்த்துட்டு இருக்கால, அந்த மாதிரி லாட்ரி அமைய மாதிரி ஏதேனும் ஒரு பரிசுகள் வந்து குமியும். ஒரு நகை கடைக்கு போயிருப்பேன், ஏதாவது நகை வாங்கியிருப்பேன், இது இவ்வளோ வாங்கினா மெம்பர்ஷிப் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பரிசு கொடுக்குறான்னு டக்குன்னு ஒரு பரிசு பர்ஸு கொடுப்பா, கட்டப்பை கொடுப்பா, அதெல்லாம் இல்லை, எதனா ஒரு பரிசு உங்களுக்கு வந்து விழுகும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறவா, நம்ம ஊரில் தடைப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா, அதில் வந்து சூதாட்டம் போகவே கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சொல்கிறது வெளியூர்களில் இந்த ஏதேனும் ஒரு இப்போ நம்ம வந்து ட்ரிப்பு போனோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கிளாஸில் நம்ம போயிருப்போம், கரெக்டாக பிஸ்னஸ் கிளாஸ் இருக்க ஃபஸ்ட் கிளாஸில் அவளுக்கு மாற்றி விடுவா. அது பெரிய அப்பா எனக்கு இப்போ பிஸ்னஸ் கிளாஸ் கொடுத்துட்டாங்க தெரியுமா, சான்ஸே இல்லை, ரூம் அப்கிரேட் பண்ணி கொடுத்துட்டாங்க ஹோட்டலில் ரூம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் லாட்ரி மாதிரி உங்களுக்கு அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய கார் வாங்கணும், புதிய ஒரு விஷயம் வாங்கணும், புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும், புதுசாக ஜெயிக்கணும், சும்மா இருக்கக்கூடாதுப்பா. வாழ்க்கையில இருந்தால் ஜெயித்தே ஆகணுங்கிற எண்ணங்கள்லாம் மனசில் தோணும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா நரசிம்மர் வழிபாடு வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு விரயங்கள் இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்ம இப்படி கடைபிடிச்சிருக்கலாம், தப்பு பண்ணிவிட்டோம், ச்சே என்னடா இது அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று நடக்குது, அது ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று, இதுதான் ஒரு குழப்பமே இருந்துட்டு இருக்கேங்கிற பலவிதமான சிந்தனைகள் மனசில் ஓடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கும். சில விஷயத்தை சப்ஜெக்டிவாக எடுத்து பேசணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் நமக்கு கூட இருக்கக்கூடிய நபர்கள் அதற்கு ப்ரிப்பேர்டாக இல்லையேங்கிற ஒரு வருத்தங்கள் இருக்கும். நீங்கள் ஓடுற ஓட்டத்துக்கு கூட இருக்கிறவர்கள் அந்த செயல்பாடுகள் கம்மியாக இருக்கும். ஆஃபீஸ்லேயாகட்டும், வேலையிலேயாகட்டும், தொழிலையாகட்டும், பல விஷயங்கள்லையாகட்டும் உங்களுடைய ஸ்பீடு கரெக்டாக இருக்கும். பட் கூட இருக்கிறவங்க அந்த ஸ்பீடு இருக்காது. கௌரவ போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். புது மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. ஃபோனில் பேசும்போது கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் மருத்துவரை சந்திக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சில நேரம் வாக்கிங் போகலாம். சில நேரம் ஒரு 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 பிளான் பண்ணி வச்சிருப்பீங்களா, அது ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. மீனராசி நேயர்களே, எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்குது, யாராவது ஏதாவது ஒன்று யதார்த்தமாக நமக்கு அமைஞ்சது ஏதாவது ஒன்று செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கூட இருந்து பேசி அவளை கைத்தட்டி கொடுத்து அப்ரிஷியேஷன் பண்ணுவீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். கடவுளுடைய அனுகிரகத்தில் என்ன நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னை பெட்டராக்கிட்டே போகிறார். ஆனால் இன்னும் நான் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குன்றதை நிறையா தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய முயற்சிகள் எடுப்பீங்க. விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு நொடியாக ஒவ்வொரு சூழ்நிலைகளாக மாற்றிக்கொண்டு அமையக்கூடிய தினம். நண்பர்கள் மூலமான உதவிகள் இருக்குது. புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைய தினத்தில் தொடங்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தினமாக இருக்கும். பிடித்தவார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகளுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நாட்கள். அதே மாதிரி நிச்சயதார்த்த, சீமந்தம், கல்யாணம், பும்சவனம், இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு நாட்கள் குறிக்கிறது. அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறதுக்கு அற்புதமாக இருக்கும். பிரசித்தி பெற்ற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான நாள். மீனராசி அன்பர்கள் இன்றைக்கு சாதகமான தினம். இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடுங்க the best வழிபாடு இன்றைய தினம். 12 ராசிக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல்.
இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப அற்புதமான ஆன்மீக விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சிவராத்திரி மகத்துவமான ராத்திரின்னு சொல்கிறோம். சிவராத்திரியில் வந்து பார்த்துட்டீங்கன்னா 4 கால பூஜை, 4 வேதங்கள் கொண்ட அற்புதமான பூஜை. இன்றைய தினத்தில் முழுமையாக சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணக்கூடிய அற்புதமான தினம். முதல் கால பூஜை பார்த்துட்டிங்கன்னா இரவு 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், 10-11 மணிக்கு முடிஞ்சிடும். அந்த முதல் காலத்தில் ரிக்வேதத்தை பாராயணம் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் திருமுறைகளை பாராயணம் பண்ணுவாங்க. சிவபுராணம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்துட்டோம்னா நம்ம வந்து கலவசாத நிவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே மகத்துவத்தை கொடுக்கும். இரண்டாவது காலம் பார்த்துட்டிங்கன்னா 11 மணிக்கு 11 மணி 11:30 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. 1 மணி காலத்தில் அது வந்து பூர்த்தி ஆகும். இந்த காலத்தில் பசும்பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. யஜுர்வேதம் பாராயணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி திருமுறை வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பான இருக்கும். சிவபெருமானுடைய அஷ்டோத்திர நாமார்ச்சனை சொல்லி இல்லை சகஸ்ரநாமார்ச்சனை சொல்லி பூஜை பண்ணுறது உண்மையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது மூன்றாம் கால பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் கால பூஜை பார்த்தீங்கன்னா இரவு 3 மணிலேருந்து 4-5 மணிக்குள்ளே முடிக்கக்கூடிய இந்த மூன்றாம் கால பூஜை. இந்த கால பூஜை ரொம்பவுமே சக்தி வாய்ந்த பூஜை. பார்வதி அம்பாள் பரமேஸ்வரை வழிபட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ண 4 கால பூஜைகளில் இது ஒரு காலம். இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். இது மட்டும் இல்லாத பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் இந்த நேரத்தில் சிவபெருமானை பார்த்து லிம்போத்பவ வழிபட்ட நேரமாகவும் இருக்குது. இந்த நேரம் ரொம்ப மகத்துவமான நேரம். இந்த நேரத்தில் அபிஷேகம் பண்ணி சிவபுராணம் படித்து பில்வத்தினால சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நான்காம் கால பூஜை. விடிய காத்தால 5 மணி 6 மணிக்கு இந்த பூஜை வந்து நடைபெறும். இந்த சங்கு புஷ்பம், நீல வண்ண சங்கு புஷ்பம் சொல்லுவாங்க. இந்த நீல வண்ண சங்கு புஷ்பத்தில் அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மூன்றாம் காலத்தில் சாம வேதமும் நான்காவது காலத்தில் அதர்வண வேதமும் படிக்கக்கூடிய ஒரு நான்காம் கால பூஜை ரொம்பவுமே மகத்துவமான வழிபாடு. இதில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நீலக்கலர் சங்கு புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணிக்கிறது, அதே மாதிரி இளநீர்னால அபிஷேகம் பண்ணுறது, கரும்பு சாறுனால அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவுமே மகத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில இருந்தே இரவு முழுக்க முழிச்சு சுவாமியை வணங்குறது நல்லது. அதாவது 26ஆம் தேதி காலையிலிருந்தே அந்த விரதத்தை ஆரம்பித்து 27ஆம் தேதி இரவு வரைக்கும் கடைபிடிக்கிறது தான் சிவராத்திரி விரதம்னு சொல்லுவாங்க. ரொம்ப மகத்துவமான விரதம். அதாவது என்னைக்கு சிவராத்திரியோ அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து அடுத்த நாள் இரவு முடிக்கிறது தான் சிவராத்திரி விரதம். ரொம்ப மகத்துவமான இந்த மகா சிவராத்திரி ஒரு மனிதருக்குள் ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கும். யார் ஒருவர் 24 மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கிறாங்களோ அவர்கள் எப்பவுமே சிவனுடைய பூர்ணமான அனுகிரகம் பெற்றவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை முடியும் போது சிவன் கிட்ட இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. 21 தலைமுறைகளுக்கும் அது போய் சேரும் அப்படிங்கிறது தான் ஐதீகங்கள். அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த சிவராத்திரி விரதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான விரதமாக மாறும்.
இன்றைய தினத்தில் சிவராத்திரி வழிபாடு நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை தரும் அற்புதமான வழிபாடாக. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரை ஆட்களற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உமை போற்றி சயசரை போற்றி எனும் கைதான் நிகழவிடேன் உடையானே எமை கண்டுகொள்ளேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றது ரொம்பவுமே விசேஷம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் Magesh Iyer.